ஆ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கார் சாவி தொலைஞ்சு போச்சுங்க. அண்ணன் தான் வந்து கார் சாவி, இப்போ வண்டி சாவினாலும் சரி கார் சாவினாலும் சரி, அப்புறம் அன்றைக்கி ஒரு நாள் வீடு சாவி தொலைஞ்சு போச்சு, அதுக்கு விதை ரெடி பண்ணி. ஆனால் இங்கே வாண்ணா ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துல வாங்கண்ணா. அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அண்ணன்கிட்ட வந்து இந்த அண்ணா பெருமாநல்லூர் தான் அண்ணா, பெருமாநல்லூர் குணத்தூர் அந்த திருப்பூர் போகிற வழியில் இருக்கிறாரு.
ஆமாங்க, பெருமாநல்லூர்.
அவருடைய விசிட்டிங் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மென்ஷன் பண்ணுற, கீழே மென்ஷன் பண்ணுறேன் பார்த்துக்குங்க. எதனால் எந்த கீனாலும் ஓப்பன் பண்ணி, ஏன்னா ஆ எனக்கு வந்துண்ணா இப்போ எனக்கு வந்து இவர் பார்த்தீங்கன்னா பைக் சாவி, அப்புறம் வந்து கார் சாவி, வீடு சாவி தொலைஞ்சாலும் வந்து ஈஸியாக வந்து சரி தொலைஞ்சு போச்சுன்னா உடனே வந்து அதை வந்து கிளியர் பண்ணி வேறு பூட்டு போட்டு நல்ல சாவியும் கொடுத்துறாரு.
எந்த எமர்ஜென்சி ஒர்க்காக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பூட்டு சம்மந்தப்பட்ட எதாக இருந்தாலும் கூப்பிடலாம்,
கார் சாவி தொலைஞ்சாலும் சரி, கார் கீ, அந்த ரிமோட் கீ, இது இந்த பாருங்கள் தொலைஞ்சு போய் காலேருந்து கார் எடுக்கவே முடியலைங்க. இந்த இடத்துட்டு நவுத்த முடியல பாருங்கள்.
கூப்பிட்டோன்னே வந்துட்டார்.
ரோடு இருக்குது, அங்கேருந்து எல்லாம் வர்றாங்க, எடுக்க சொல்கிறாங்க, எடுக்க சொல்கிறதுக்கு கா கீ சாவி இல்லையே அப்படின்னு அந்த அண்ணனை கூப்பிட்டேன். அண்ணன் வந்து இப்போ கோட்டு கொடுத்துட்டாரு. அண்ணனுடைய இது நம்ம அட்ரஸ்ஸு அந்த விசிட்டிங் கார்டு உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புகிறேன். உங்களுக்கு எந்த கீயாக இருந்தாலும் சரி, சாவி பிரச்சனை எதாக இருந்தாலும் சரி, ஆனால் லீகலாக வந்து அவர்கிட்ட சொல்லுங்கள், அவர் கரெக்டாக வந்து எங்கே இருந்தாலும் வந்து பண்ணி கொடுத்துருவார்.
கூப்பிட்ட
பண்ணி கொடுப்போம்.
ஏன்னா
உடனே வந்துடுறாரு அண்ணன்.
ஆமாம்,
லீகலாக லீகலாக இருக்கணும். அடுத்த வீட்டுக்கு திறந்துக்கு என்னைய மாட்டி விட்றாதீங்க. ஏன்னா
ஏன் சாவி இல்லாதவங்க அவங்களுடைய ஆதார் கார்டு, வண்டிகளுடைய ஆர்சி புக், ஒரு ரெண்டு ஐடி ப்ரூஃப் வேணுங்க.
ஆதார் கார்டு அந்த மாதிரி சொன்னீங்கன்னா உடனே வந்து எந்த எப்பேற்பட்ட பூட்டாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட இதாக இருந்தாலும் சரி, அவர் புதுசாக கீயை கிரியேட் பண்ணியே கொடுத்துருவார். அந்த மிஷினெல்லாம் வச்சுக்கிறார் அவர், புதுசாக அப்படியே தயாரிச்சே கொடுத்துருவார். பேக்லேயும் வச்சுங்க பாருங்க, பேக் கொண்டு வந்துக்கிறார் பாருங்க, எல்லாமே வந்து இது பண்ணி கொடுத்துருவாரு. இது எதுக்கு நான் இந்த வீடியோ போகிறேன்னா, சரி நிறைய பேர் வந்து யார்கிட்ட போய் கேட்குறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருப்பீங்க, அதனால தான் இந்த வீடியோ. ஏன்னா சரி ஆ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம், இது வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த வீடியோ.
அண்ணன் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. அண்ணனுக்கு எதாக இருந்தாலும் வீ வீட்டு சாவியோ எதோ தொலைஞ்சுன்னா உடனே கூப்பிடுங்க. அது எந்த ஏரியாவாக இருந்தாலும் வந்து பண்ணி கொடுத்துருவார். ஏன்னா வர்ற சார்ஜஸ் அது தனியாக வாங்கிக்குவார்.
ஆ, பண்ணி கொடுங்க.
கீ மாட்டுறதுக்கு ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ, ஏன்னா ஏதோ ஒன்று ஆ வண்டிக்கு தகுந்த மாதிரி.
வண்டிக்கு தகுந்த மாதிரி இப்போ இந்த வண்டி எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து வந்து இப்போ சென்சார் கீ வருங்க இந்த வண்டிக்கு.
ஆ வரும் ரெண்டாயிரத்தி பத்து மாடலு. ம் சென்சார் கீ. ஆமாண்ணா ஆமாண்ணா.
டிரான்ஸ்பர் அதை வந்து இப்போ ப்ரோக்ராம் பண்ணால் மட்டும் தான் வண்டி ஸ்டார்ட் ஆகும். சும்மா சாவி மட்டும் இருந்தால் வண்டி ஸ்டார்ட் ஆகாது.
ம் ம் ம்
ஒரு சிப்பு ஒன்று, டிரான்ஸ்பண்டர் சிப்பு ஒன்று ப்ரோக்ராம் பண்ணி வச்சா மட்டும் தான் வண்டி ஸ்டார்ட் ஆகுங்க.
ஆ பார்த்துங்க, இதெல்லாம் அவருக்கு தான் தெரியும், நம்மளுக்கு அவர் சொல்லுவார், நம்மளுக்கு தெரியாது.
இந்த வண்டி ஹோண்டாயில் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து எல்லாமே டிரான்ஸ்பண்டர் கீ தான் வரும்.
ம் அப்படியா?
ஆமாம், மாருதி சுசுக்கி வந்து ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து எல்லாமே டிரான்ஸ்பண்டர் கீ வரும்.
சரிண்ணா சரிண்ணா, பார்த்துங்க. அப்புறம் நிறைய கார் பார்த்துக்கிறாரு, நிறைய காரை பார்த்து எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தேன்.
ஆமாங்க, ஆமாம்.
ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எமர்ஜென்சி டைமில் இந்த அண்ணன் கால் பண்ணுங்கள். எந்த டைமாக இருந்தாலும் சரி வந்து உங்களுக்கு புது சாவி எல்லாம் போட்டு கொடுத்துருவாரு. அது எந்த விதமான சாவியாக இருந்தாலும் சரி, முதல்ல பூட்டு சாவி பிரச்சனைன்னு இந்த அண்ணன் கால் பண்ணுங்கள். ஓகே ஓகே, ஒரு சின்ன அப்டேட்டு நீங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன், அதனால தான் வீடியோ எடுக்கிறேன். ஓகே பாய். ஏன்னா பாயின்னு சொல்லிண்ணா.
பாய்.
ஆ.
பாய் பாய்.